அறிவியல் உலகில் இரண்டு மாபெரும் ஜாம்பவான்கள் மைனஸ் Isaac Newton மற்றும் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். இவர்களின் கோட்பாடுகளைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். நிறை, நீளம், நேரம் மற்றும் ஈர்ப்பு பற்றிய இவர்களின் புரட்சிகரமான யோசனைகளை ஆராய்வோம். ஐன்ஸ்டீனின் சார்பியல் கோட்பாடு நியூட்டனின் பாரம்பரிய இயக்கவியலை எப்படி சவால் செய்து விரிவாக்கியது என்பதை பார்ப்போம். நிறை, நீளம், நேரம் மற்றும் ஈர்ப்பு குறித்து நாம் காணப்போகும் மாற்றங்கள் என்னவென்று தெரிந்து கொள்வோம். முதலில் நிறை மைனஸ் அதாவது Mass பற்றி பார்ப்போம். நியூட்டன் மற்றும் ஐன்ஸ்டீன் இருவரும் இதை எப்படி பார்த்தார்கள்? நியூட்டனின் கோட்பாட்டின்படி ஒரு பொருளின் நிறை எப்போதுமே மாறாது. அதை அறுதி நிறை Absolute Mass என்பார்கள். ஆனால் ஐன்ஸ்டீனின் சார்பியல் கோட்பாடு ஒரு பொருளின் வேகம் அதிகரிக்கும் போது அதன் நிறை மாறுபடும் என்று கூறுகிறது. இதை சார்பியல் நிறை Relativistic Mass என்பார்கள். அடுத்து நீளம் பற்றிய இவர்களின் கருத்துக்களை காண்போம். நியூட்டன் காலத்தில் ஒரு பொருளின் நீளம் அனைத்து பார்வையாளர்களுக்கும் ஒரே மாதிரியாக இருக்கும் என நம்பப்பட்டது. இதை நிலையான நீளம் Fixed Length என்பார்கள். ஆனால் ஐன்ஸ்டீன் மிக வேகமாக நகரும் பொருட்களின் நீளம் பார்ப்பவர்களுக்கு சுருங்கியது போல் தோன்றும் என்று விளக்கினார். இது நீளச் சுருக்கம் LengthContraction எனப்படுகிறது. காலம் என்பது என்ன? இதை பற்றி நியூட்டன் மற்றும் ஐன்ஸ்டீனின் கருத்துக்கள் வேறுபடுகின்றன. நியூட்டனின் கருத்துப்படி காலம் என்பது அனைவருக்கும் ஒரே வேகத்தில் செல்லும் ஒரு உலகளாவிய ஓட்டம். ஐன்ஸ்டீன் அதிக வேகத்தில் பயணிக்கும்போது காலம் மெதுவாகச் செல்லும் என்று கூறினார். இதை கால நீட்டிப்பு TimeDilation என்பார்கள். இறுதியாக ஈர்ப்பு விசையைப் பற்றிய இவர்களின் புரிதலை பார்ப்போம். நியூட்டனின் கோட்பாட்டில் ஈர்ப்பு என்பது இரண்டு பொருட்களுக்கிடையேயான ஒரு விசை. ஆப்பிள் கீழே விழுவதற்கு இதுதான் காரணம். ஆனால் ஐன்ஸ்டீன் ஈர்ப்பு என்பது ஸ்பேஸ் டைமின் வளைவு என்று விளக்கினார். ஒரு பந்தை ஒரு ரப்பர் விரிப்பில் வைத்தால் அது வளைந்து மற்ற பந்துகளை ஈர்க்கும், அதை போல. இவர்களின் கோட்பாடுகளின் முக்கிய வேறுபாடுகள் மற்றும் ஒற்றுமைகளை இப்போது சுருக்கமாக காண்போம். நியூட்டனின் இயக்கவியல் அன்றாட வாழ்க்கைக்கு பொருந்தும். ஆனால் ஐன்ஸ்டீனின் சார்பியல் கோட்பாடு மிக அதிக வேகத்திலும் ஈர்ப்பு விசை அதிகமுள்ள இடங்களிலும் துல்லியமானது. இந்த இரண்டு கோட்பாடுகளும் அறிவியலில் மகத்தான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. இன்றைய நவீன தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு இவை அடித்தளமாக அமைந்துள்ளன. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இதுபோன்ற மேலும் பல சுவாரஸ்யமான அறிவியல் தகவல்களை அறிய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பெரிய விஷயத்தை பத்தி ரொம்ப எளிமையா படங்களோட சேர்த்து பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம். சரி, நம்ம தினமும் பயன்படுத்துற ஒரு விஷயத்திலிருந்தே ஆரம்பிக்கலாமே. உங்க போன்ல இருக்கிற ஜிபிஎஸ் நீங்க எங்க இருக்கீங்கன்னு எப்படி இவ்ளோ கரெக்டா சொல்லுது? யோசிச்சிருக்கீங்களா?
இதுக்கான பதில் வெறும் ஒரு சின்ன சிப்ல மட்டும் இல்ல, அதுக்கு பின்னால ஒரு பெரிய கதை இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இயற்பியல்ல ஒரு புரட்சியே நடந்துச்சு. அது பிரபஞ்சத்தை நம்ம பார்க்கற விதத்தையே தலைகீழா மாத்திடுச்சு. அந்த புரட்சியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி சிக்ஸ்டீன் எயிட்டி செவனுக்கு போகணும். அதாவது சர் Isaac Newton வாழ்ந்த காலத்துக்கு. வாங்க போகலாம். நியூட்டனை பொறுத்த வரைக்கும் இந்த பிரபஞ்சம் ஒரு பெரிய பர்ஃபெக்டான கடிகாரம் மாதிரி. எல்லா விஷயங்களும் ரொம்ப துல்லியமா நாம கணிக்கிற மாதிரி தான் நடக்கும். இந்த மொத்த பிரபஞ்ச நாடகமும் நடக்கிற ஒரு ஸ்டேஜ் தான் வெளியும் காலமும். அது எப்பவுமே மாறாது, அசையாது. இன்னும் சொல்லப்போனா அவரோட பார்வையில காலங்கிறது ஒரு பெரிய நதி மாதிரி. அது பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாருக்கும் ஒரே வேகத்துல தான் ஓடும். அதே மாதிரி வெளிங்கிறது ஒரு திடமான, அசைக்கவே முடியாத ஒரு அரங்கம். அவரோட உலகத்துல ஒரு பொருளோட நிறை, அதாவது Mass, அது எப்பவுமே மாறாத ஒரு விஷயம். ஈர்ப்பு விசைய ஒரு மர்மமான சக்தியா பார்த்தாரு. அது எவ்ளோ தூரத்துல இருக்கிற பொருள்கள் மேலையும் உடனுக்குடனே வேலை செய்யும். அதாவது அந்த விசை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக நேரமே எடுக்காது. யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட இருநூறு வருஷமா நியூட்டனோட இந்த கடிகார பிரபஞ்ச கொள்கைதான் இயற்பியல்ல ராஜாவா இருந்துச்சு. ஆனா பத்தொன்பதாம் நூற்றாண்டு இறுதியில இந்த அசைக்க முடியாத கோட்டையில ஒரு சின்ன விரிசல் விழ ஆரம்பிச்சது. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் ஒளி, அதாவது லைட். பாருங்க, மேக்ஸ்வெல்லோட மின்காந்தவியல் கோட்பாடுகள் படி ஒளியோட வேகம் எப்பவுமே மாறாது. அது ஒரு யூனிவர்சல் கான்ஸ்டன்ட். ஆனா நியூட்டனோட விதிகள் படி நாம நகர நகர ஒளியோட வேகம் மாறணும். இப்ப பாருங்க, ரெண்டு பெரிய கோட்பாடுகளுக்கு நடுவுல ஒரு பெரிய சண்டை. இதுல எது சரி? அப்போதான் ஒரு இளம் காப்புரிமை அலுவலகத்துல வேலை செஞ்ச ஆல்பர்ட்ஐன்ஸ்டீன் வர்றாரு. இந்த பெரிய புதிரை விடுவிக்கணும்னா காலம், வெளி இதெல்லாம் முழுமையானது, மாறாததுங்கிற பழைய ஐடியாவையே தூக்கி போடணும்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால அவர் ரெண்டே ரெண்டு சிம்பிளான ஆனா ரொம்பவே புரட்சிகரமான ஐடியாவை சொன்னாரு. ஒன்னு, இயற்பியல் விதிகள் யாரு பார்த்தாலும் எங்கிருந்து பார்த்தாலும் மாறாது. ரெண்டாவது, ஒளியோட வேகம் வெற்றிடத்துல எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்க எவ்வளோ வேகமா போனாலும் சரி, நின்னாலும் சரி. இந்த ரெண்டு சிம்பிளான ஐடியாவோட விளைவு என்ன தெரியுமா? நம்ம யதார்த்தத்தையே அதை புரட்டி போட்டுடுச்சு. இதுக்கு அப்புறம் வெளியும் காலமும் தனித்தனி இல்ல, ரெண்டும் ஒன்னா சேர்ந்து வெளி காலம் அப்படிங்கிற ஒரு நாலு பரிமாண வலையா பின்னி பிணைஞ்சிருக்கு. நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? இதிலிருந்து தான் உலகத்தோடவே மிக பிரபலமான சமன்பாடு வந்துச்சு, E is equal to M C square. இது என்ன சொல்லுதுன்னா, நிறையும் ஆற்றலும் வேற வேற இல்ல, அது ரெண்டும் ஒரே நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி. அதாவது நிறைய ஆற்றலா மாத்த முடியும், ஆற்றலை நிறையா மாத்த முடியும். சரி, அப்போ ஈர்ப்பு விசைக்கு என்னாச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல ஐன்ஸ்டீன் அதையும் மாத்தி எழுதினாரு. ஈர்ப்புங்கிறது நியூட்டன் சொன்ன மாதிரி ஒரு விசை கிடையவே கிடையாது. அது நம்ம இப்போ பேசணுமே, அந்த வெளிக்காலம்ங்கிற வலையில பெரிய பெரிய பொருள்கள் ஒரு வளைவை ஏற்படுத்துது இல்லையா, அந்த வளைவு தான் ஈர்ப்பு.
இது எப்படி வேலை செய்யுதுன்னு புரியணுமா? ரொம்ப சிம்பிள். ஒரு டிராம்ப்ளின் இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அது மேல ஒரு பெரிய பவுலிங் பந்தை வச்சா என்னாகும்? அந்த இடம் அப்படியே பள்ளமாகி வளையும் இல்லையா? அதே மாதிரி தான் கிரகங்கள், நட்சத்திரங்கள் மாதிரி பெரிய பொருள்கள் அதை சுத்தி இருக்கிற வெளிக்காலத்தை வளைக்குது. அந்த வளைவுல தான் மத்த சின்ன பொருள்கள் பயணிக்குது.
ஓகே, இதெல்லாம் கேட்கறதுக்கே ஏதோ பெரிய Science ஃபிக்ஷன் கதை மாதிரி இருக்கலாம். ஆனா ஐன்ஸ்டீனோட இந்த விசித்திரமான யதார்த்தம் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நாம அளந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது.
சரி, இப்ப இந்த அட்டவணைய ஒரு தடவை பாருங்க. நியூட்டனோட பார்வைக்கும் ஐன்ஸ்டீனோட பார்வைக்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம்னு உங்களுக்கே புரியும். காலம், வெளி, ஈர்ப்புன்னு நம்ம யதார்த்தத்தோட அடிப்படை விஷயங்கள்லயே ரெண்டு பேரும் முற்றிலும் வேற வேற மாதிரி யோசிச்சிருக்காங்க.
இப்போ இது நம்மள மறுபடியும் ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கே கொண்டு வருது. உங்க போன்ல இருக்கிற ஜிபிஎஸ் உண்மையில ஐன்ஸ்டீனோட இந்த கோட்பாடுகள் எல்லாம் சரிதான்னு நிரூபிக்க உங்க கையில இருக்கிற அந்த போனே போதும்.
எப்படின்னு கேக்குறீங்களா? ஜிபிஎஸ் சேட்டலைட்கள்ல ஐன்ஸ்டீனோட ரெண்டு சார்பியல் விளைவுகளும் வேலை செய்யுது. ஒன்னு, அந்த சேட்டலைட்கள் ரொம்ப வேகமா சுத்துறதால அங்க இருக்கிற கடிகாரங்கள் நம்மள விட கொஞ்சம் மெதுவா ஓடும். இது சிறப்பு சார்பியல். ரெண்டாவது, அதுங்க பூமியை விட்டு ரொம்ப உயரத்துல இருக்கிறதால அங்க ஈர்ப்பு விசை கம்மி, அதனால கடிகாரங்கள் நம்மள விட வேகமா ஓடும். இது பொது சார்பியல்.
சோ இந்த ரெண்டு விளைவுகளையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா நிகரமா அந்த சேட்டலைட் கடிகாரங்கள் நம்ம பூமி கடிகாரங்களை விட ஒரு நாளைக்கு சுமார் முப்பத்தெட்டு மைக்ரோ வினாடிகள் வேகமா ஓடுது.
முப்பத்தி எட்டு மைக்ரோ வினாடிகள், அது எவ்வளவு சின்ன நம்பர்னு தோணுதா? ஆனா இந்த சின்ன வித்தியாசத்தை மட்டும் ஜிபிஎஸ் சிஸ்டம் கணக்குல எடுத்துக்காம விட்டா ஒவ்வொரு நாளும் உங்க லொகேஷன்ல பத்து கிலோமீட்டர் தப்பு காட்டும். யோசிச்சு பாருங்க, நீங்க ஆபீஸ்க்கு வழி கேட்டா அது உங்களை பக்கத்து ஊருக்கு கொண்டு போய் விட்டுடும்.
அப்போ நியூட்டன், ஐன்ஸ்டீன்னு நம்ம பார்த்த இந்த ரெண்டு உலக பார்வைகளும் இயற்பியலோட எதிர்காலத்தை பத்தி நமக்கு என்ன சொல்ல வருது? அப்போ நியூட்டன் சொன்னது தப்பா? இல்ல, கண்டிப்பா இல்ல. நம்ம அன்றாட வாழ்க்கையில மெதுவா போற கார்கள், ரயில்கள்னு எல்லாத்துக்கும் நியூட்டனோட விதிகள் ரொம்பவே சரியா வேலை செய்யுது. அது ஒரு மிகச்சிறந்த தோராயம். ஆனா நாம ஒளியோட வேகத்துல போகும்போதோ இல்ல ரொம்ப பெரிய ஈர்ப்பு விசைக்கு பக்கத்துல போகும்போதோ நமக்கு ஐன்ஸ்டைன் தேவைப்படுறாரு.
சோ இந்த ரெண்டு பெரிய கோட்பாடுகளையும் நாம ரெண்டு முக்கியமான கருவிகள் மாதிரி பார்க்கணும். பிரபஞ்சத்தோட வெவ்வேறு பகுதிகளை, வெவ்வேறு சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ரெண்டு கருவிகளுமே நமக்கு ரொம்ப அவசியம். இன்னைக்கு இயற்பியல்ல இருக்கிற மிகப்பெரிய தேடல் என்ன தெரியுமா? ஐன்ஸ்டீனோட இந்த பிரமாண்டமான பிரபஞ்சத்தையும் குவாண்டம் மெக்கானிக்ஸோட அந்த விசித்திரமான சின்னஞ்சிறிய உலகத்தையும் ஒன்னா இணைக்கிற ஒரு கோட்பாடு. அதுதான் தியரி ஆஃப் எவ்ரிதிங். அதை நாம இப்போ கண்டுபிடிப்போம். இயற்பியல்ல அடுத்த புரட்சி என்னவா இருக்கும்? இது நம்ம யோசிக்க வைக்குது இல்லையா?